Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் என்பது போல ஒவ்வொரு ஆண்டு முடிவிலும் அதை சிறப்பிக்க ஒரு பெயர் வைத்து விழா கொண்டாடுவது வழக்கம். இன்று பவள விழா காணும் விழா நாயகன் திரு செல்லையா சிவராஜா சார் அவர்களது இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே இங்கே சேரிட்ட படித்தவர்கள், சேருடன் வேலை செய்தவர்கள், சேரது நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அனைவரும் இங்கு கூடியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே எனக்கும் இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் சேரிடம் படிக்கவும் இல்லை, சேரோடு சேர்ந்து ஒரு பாடசாலையில் வேலை செய்யவும் இல்லை. ஆனால் எங்களுக்குள்ள இருந்த உறவு சொல்ல முடியாது. அந்த உறவின் நெருக்கத்தை உண்மையிலேயே நாங்கள் எங்களால் வர்ணிக்க முடியாது. சார் 1989ஆம் ஆண்டு மல்லாவி மத்திய கல்லூரியிலே குடும்பமாக முள்ளியவளையிலிருந்து இடம்பெயர் நகர்ந்து பணியை ஆரம்பித்தார். பின்னர் கொத்தணி அதிபராக அவர் இருந்த காலத்திலே நான் 90ஆம் ஆண்டு யோகபுர மகாவித்தியாலயத்திலே ஆசிரியராக பதவியேற்று அங்கு சென்ற பொழுது சேரோடு பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எனது சகோதரர்களும் அந்த பாடசாலையில் கல்வி கற்றதனால் சேருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பும், எமது பாடசாலையும் மல்லாவி மத்திய கல்லூரி கொத்தணிக்கு கீழே இருந்ததால் அவர்களுடன் பழகும் வாய்ப்பு அதிகமாக இருந்தது. அதன் பின்னர் அவர்களது விடுதிக்கு நாங்கள் செல்வதும் அவர்கள் எங்களுடன் அன்பாக பழகுவதும் தொடர்ந்து கொண்டே வந்தது. உண்மையிலேயே சார் கடமையில் இருந்தபோது பல சமூக பணிகளிலே ஈடுபட்டிருந்தார். அந்த எமது மல்லாவி பிரதேசத்தோடு பிரதேசவாழ் மக்களோடு ஒன்றி பிணைந்து அனைவரது நன்மை தீன்மைகளிலும் குடும்பமாக கலந்து கொண்டு சிறப்பித்தமை உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விடயம். உண்மையிலே அவர் கடமை நிமித்தம் இல்லாது அந்த நட்புரிமையோடு அனைத்து உள்ளங்களோடும் அவர் பழகியதனால்தான் இன்றும் அவரது குடும்பத்தினருடனான உறவு நீடித்துள்ளது. பழைய மாணவர்கள், நண்பர்கள் அனைவரும் அவர்களுடன் இன்றும் உறவாடக்கூடியவாறு அவர்களோட தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக அவர் கல்வி திணைக்களத்தில் கடமையாற்றிய போதும் நாங்கள் உண்மையிலே அவர் ஒரு கல்வி பணிப்பாளர் என்று நாங்கள் பயந்ததில்லை. எல்லோருடனும் நட்பாகவும் அன்புரிமையுடனும் ஒரு சகோதர மனப்பான்மையோடு எல்லோரோடையும் பழகுவார் அன்பாக. அந்த பழக்கம் எல்லோருக்கும் வராது. நாங்கள் ஒரு நாளும் அவருக்கு பயந்து நடந்ததில்லை. ஆனாலும் நான் அந்த விளையாட்டுத்துறையில் இருந்ததனால் பல சந்தர்ப்பங்களில் சாருடன் சில முரண்பாடுகளும் வந்திருக்கும். ஆனால் அடுத்த கணம் அனைத்தையும் மறந்து நாங்கள் அன்பாக பழகுவோம். உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதற்கு நன்றி கூறி சாருக்கு ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். திருவாளர் செல்லையா சிவராஜா, 1/12/2024. வெண்பனி தூவும் மார்கழி திங்களில் மங்களம் நிறைந்த எங்களின் அதிபரை மங்களம் பாடி நாம் வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க நிரந்தரமே. கலைமகள் அருளிய கல்வியை புகட்டி வையகம் போற்றும் சேவைகள் புரிந்தீர். கலைமகள் அருளிய கல்வியை புகட்டி வையகம் போற்றும் சேவைகள் புரிந்தீர். எங்களின் வாழ்விற்கு வளமான வித்திட்ட எங்களின் அதிபரை வாழ்த்துகின்றோம். எங்களின் வாழ்விற்கு வளமான வித்திட்ட எங்களின் அதிபரை வாழ்த்துகின்றோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க நிரந்தரமே. நித்தமும் எங்களின் நித்திய வாழ்வினில் சத்தியம் தலைத்தோங்க வேண்டும். நித்தமும் எங்களின் நித்திய வாழ்வினில் சத்தியம் தலைத்தோங்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் பொறுமையும் வாய்மையும் முதலிடம் காண வேண்டும். வாழ்நாள் முழுவதும் பொறுமையும் வாய்மையும் முதலிடம் காண வேண்டும். கருணையும் தர்மமும் எங்களின் வாழ்விற்கு வழிகாட்டி ஆக வேண்டும் என்று சத்தியம் கற்பித்த அந்த நித்திலம் கொளிக்கும் அற்புத தத்துவம் யாவையும் கடைபிடித்தோம். கருணையும் தர்மமும் எங்களின் வாழ்விற்கு வழிகாட்டி ஆக வேண்டும் என்று சத்தியம் கற்பித்த நித்திலம் கொளிக்கும் அற்புத தத்துவம் யாவையும் கடைபிடித்தோம். வாழும் வரை உங்கள் சேவைகள் தொடர நீண்ட ஆயுளும் நிலைக்க வேண்டும். வாழும் வரை உங்கள் சேவைகள் தொடர நீண்ட ஆயுளும் நிலைக்க வேண்டும். காலமகள் இட்ட கட்டளை யாவையும் நிறைவேற்றி காட்ட வேண்டும். காலமகள் இட்ட கட்டளை யாவையும் நிறைவேற்றி காட்ட வேண்டும்.
பொன்னலில் பூத்த புதுமலராய் தினம் புன்னகை தவள வேண்டும். பொன்னலில் பூத்த புதுமலராய் தினம் புன்னகை தவள வேண்டும். இந்த புண்ணிய பூமியில் நீங்கள் எண்ணியது யாவையும் நிறைவேற்றி காட்ட வேண்டும். இந்த புண்ணிய பூமியில் நீங்கள் எண்ணியது யாவையும் நிறைவேற்றி காட்ட வேண்டும். இன்பமே எந்நாளும் நிலை கொண்ட வாழ்வியல் உங்களுக்காக வேண்டும். இன்பமே எந்நாளும் நிலை கொண்ட வாழ்வியல் உங்களுக்காக வேண்டும். அன்புதான் இன்ப ஊற்றென்று வாழ அகிலமும் அமைதி காண வேண்டும். அன்புதான் இன்ப ஊற்றென்று வாழ அகிலமும் அமைதி காண வேண்டும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க நிரந்தரமே. நன்றி, வணக்கம்.